ஹலோ விவோஸ், நான் உங்க ஹரிணி. ராமர் அவதரித்த இடம்தான் அயோத்தி அப்படின்னும் இது ராமபூமி அப்படின்னும் இந்து மக்களால பார்க்கப்படுது. கடந்த ஐநூறு ஆண்டுகளா பலவித சட்ட போராட்டங்கள், கலவரங்கள், வன்முறைகள் என ராமர் கோவில் சந்திச்சிருக்கு. ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டுல பாபர் மசூதி இந்த இடத்துல கட்டப்பட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூணுல ரெக்கார்டும் பண்ணப்படுது. இதனால சூரியவம்சி தாக்கூர்னு ராமரோட வம்சம்னு சொல்லப்படுறவங்க இங்க இருந்த ராமர் கோயிலை இடிச்சிட்டு தான் பாபர் இதுல மசூதியை கட்டியிருக்காங்க அப்படின்னும் இது மசூதி இல்ல ராமரின் பூர்வ ஜென்ம பூமின்னு கலவரம் பெருசாகிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல பிரச்சனை பூதகரமாகி தொண்ணூத்தி ரெண்டுல மசூதி இடிக்கப்பட்டது. மசூதி எங்களோடது அப்படின்னோ ராமர் கோவில் எங்களோடது அப்படின்னோ கலவரம் பெருசாகி ரெண்டாயிரம் பேர் கொல்லப்பட்டாங்க. இதனால கோர்ட்ல வழக்கு நடந்துட்டு வந்த நிலையில ராமர் கோவில் அந்த இடத்துல கட்டலாம் அப்படின்னும் பக்கத்துல மசூதியும் கட்டப்படலாம்னு தீர்ப்பாகுது. இந்த நிலையில ராமரோட குழந்தை வடிவ சிலையானது ஒரு டெண்டுக்குள்ள வச்சு வழிபடப்பட்டது. இப்போ இந்த கோவிலுக்குள்ள இந்த சிலையானது பிரதிஷ்டை பண்ணப்படுது. இந்த ராமர் கோவிலோட பலவித சுவாரஸ்யமான விஷயங்களை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம Harinitalkz சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்தியாவின் பிரதான ஆன்மீக தலமா அயோத்தி விளங்கும் அப்படின்னு பார்க்கப்படுது. இந்த கோவிலோட வடிவமைப்பு குஜராத் அகமதாபாத்தை சேர்ந்த பாரம்பரிய சோம்புவாரா குடும்பத்தோட கலை முயற்சியில உருவாகியிருக்கு. உலக அளவுல நூறுக்கும் மேற்பட்ட கோவில்களை இந்த சோம்புவாரா குடும்பமானது வடிவமைச்சிருக்கு. கம்போடியாவின் அங்கோர்வார், அமெரிக்காவின் சுவாமி நாராயண அக்சர்தாம் கோவில்களுக்கு அடுத்தபடியா உலக அளவுல மிகப்பெரிய கோவிலா இது மாறப்போகுது. இந்து வேதங்கள்ல சொல்லப்பட்டுள்ள வாஸ்து சாஸ்திரம், ஷில்பா சாஸ்திரத்தின்படி இந்த கோவில இருக்கிற ஒட்டுமொத்த கட்டமைப்புமே இந்தியாவில இருக்கிற ஒவ்வொரு மாவட்டங்கள்ல உள்ள பொருட்கள், சிறப்பம்சங்களை வச்சு இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கு. அழகான சிறப்பம்சங்கள், ஓவியங்கள் என பிரம்மாண்டமா காட்சியளிக்கு. இந்த கோவில் சுமார் ரெண்டு புள்ளி ஏழு ஏக்கர் நிலப்பரப்புல கட்டப்பட்டாலும் ஐம்பத்தி ஏழாயிரத்தி நானூறு சதுர அடியில கோவில் கட்டடம் அமைஞ்சிருக்கு. அதுவும் பாறைகளை வச்சு நாகாரபாணியில கட்டியிருக்காங்க. ராமர் சீதா சிலைகள் வந்துட்டு சாலிகிராம கற்களை வச்சு கட்டியிருக்காங்க. முன்னூற்றி அறுபது அடி நீளமும் முன்னூற்றி முப்பத்தஞ்சு அடி அகலமும் நூற்றி அறுபத்தோரு அடி உயரமும் உள்ளதுதான் இந்த ராமர் கோவில். பனிரெண்டு நுழைவு வாயில்களையும் மூன்று அடுக்குகளையும் கொண்ட இந்த கோவில்ல கீழ்த்தளத்துல நூற்றி அறுபது அறைகளும், முதல் தளத்துல நூற்றி முப்பத்தி ரெண்டு அறைகளும், இரண்டாவது தளத்துல எழுபத்தி நான்கு அறைகளும், முன்னூற்றி அறுபது தூண்களோட சிவனோட பல்வேறு அவதாரங்களுக்கு குறிக்கும் பதினெட்டு சிலைகள், தச அவதாரங்கள், அறுபத்தி நான்கு சௌசத் யோனிகள், சரஸ்வதி தேவியின் பனிரெண்டு வடிவங்களை உள்ளடக்கியிருக்கு. கோவிலோட நான்கு முனைகளும் நான்கு சன்னிதானங்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்டிருக்கு. இதுல முதல் சன்னிதானம் சூரிய தேவனுக்காகவும், இரண்டாவது சன்னிதானம் பகவதி அம்மனுக்காகவும், மூன்றாவது சன்னிதானம் விநாயகர் பெருமாளுக்காகவும், நான்காவது சன்னிதானம் சிவபெருமானுக்காகவும் அர்ப்பணிச்சிருக்காங்க. வடக்கு முனையில அன்னபூரணியையும், தென்கோடி முனையில அனுமனையும் சீதா பிராட்டியையும், மகரிஷி வால்மீகி, வசிஷ்டர், விஸ்வாமித்திரர், அகஸ்தியர், மாதா சபரி, தேவி அகல்யான்னு தனித்தனி சன்னதிகள் இருக்கு. கோவிலோட சுவர்கள்ல ராமரோட வாழ்க்கை முறைய அழகா சித்தரிச்சிருக்காங்க. கருவறையானது எண்கோண வடிவத்திலையும் மூலவரான ராமர் சிலையில் சூரிய ஒளி படும்படியும் கட்டப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு மேலாகவும் இந்த கோயிலோட ஆயுட்காலம் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதுக்காக இதோட கட்டட அமைப்புகளை கோவில்ல பல கட்ட சோதனைகள் நடத்தி பின்னர் உறுதித்தன்மையை ஆய்வு செஞ்சு இருக்காங்க. எட்டாவிலிருந்து ரெண்டாயிரத்தி நூறு கிலோ உள்ள அஷ்ட தாதுக்களால் செய்யப்பட்ட மிகப்பெரிய பிரம்மாண்ட மணியானது செய்து கொண்டு வரப்பட்டிருக்கு. இன்டர்லாக்கிங் சிஸ்டமும் யூஸ் பண்ணிருக்காங்க. ஒவ்வொரு தளத்திலையும் கீர்த்தன் மண்டபமும் பிரார்த்தன் மண்டபமும் அமைக்கப்பட்டிருக்கு. கோவிலோட முன்புறத்துல பிரம்மாண்டமான அனுமன் சிலையும் வடிவமைக்கப்பட்டிருக்கு. தேக்கு மரத்தாலான கதவுகளும் தங்க முலாமும் பூசப்பட்டிருக்கு. இதுல இருந்து மணி அடிச்சது அப்படின்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் சத்தம் கேட்குமா. கோவிலோட எழுபது பர்சன்டேஜ் பரப்பளவு மரம், செடி, கொடிகள்னு முப்பது பர்சன்டேஜ் பரப்பளவு கட்டடங்கள்னு பார்க்கப்படுது. ஸ்டீலும் அயனும் இந்த கட்டடம் கட்ட யூஸ் பண்ணல. அதுக்கு பதிலா pink sand stone, granite stone, சாலிகிராம கற்கள், காப்பர் பிளேட்ஸ், கோல்டு, அஷ்டதாதுக்கள், தேக்கு மரங்கள் இப்படி பல பழமைகளை நவீன டெக்னாலஜியோடு யூஸ் பண்ணிருக்காங்க. இந்த கோவிலுக்கு குஜராத் வடோதரா விவசாயி வந்துட்டு ஆயிரத்தி நூறு கிலோ எடையுள்ள பிரம்மாண்ட பஞ்ச விளக்க பரிசா கொடுத்திருக்காரு. இதுல பஞ்ச விளக்குன்னு சொல்லும் போது தங்கம், இரும்பு, வெள்ளி, காப்பர், துத்தநாகம் என பஞ்ச உலோகங்களால் செய்யப்பட்டிருக்கு. இருநூற்றி ஐம்பது கிலோ நெய் பிடிக்கிற அளவுக்கு ஒன்பது புள்ளி இருபத்தஞ்சு அடி உயரமும் எட்டு அடி அகலமும் கொண்ட பிரம்மாண்ட சுடரொளியையும் கொடுக்க போகுதாம். அது மட்டும் இல்ல, சீதையின் பூர்வீக மண்ணான ஜனகபுரி ஜானகி கோவிலிருந்து தங்க வெள்ளியிலான பல சிறப்பு பொருட்கள் அனுப்பப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்ல, இலங்கை அசோகவனத்திலிருந்து ஒரு பெரிய பாறைய பரிசா கொடுத்திருக்காங்க. குஜராத் சூரத் வைர வியாபாரி ஒருத்தர் ஐந்தாயிரம் வைர கட்டிகளையும் ரெண்டு கிலோ வெள்ளி கட்டிகளையும் கொடுத்திருக்காரு. இன்னும் சொல்ல போனா திருப்பதி கோவில இருந்து ஒரு லட்சம் லட்டுகளை ராமர் கோவில் பிரசாதத்துக்காக அனுப்பி வச்சிருக்காங்க. நாக்பூரை சேர்ந்த சமையல் கலைஞர் ஒருத்தர் ஏழாயிரம் கிலோ கணக்குல ராம் அல்வாவா அளிச்சிருக்காரு. இப்படி கடல் கடந்து எல்லைகள் கடந்து ராமர் கோவில் கும்பாபிஷேகத்திற்கு பிரம்மாண்ட பரிசுகள் குவிந்து வருது.
இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. Thanks for வாட்சிங்.